அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, தக்வா பள்ளிவாசல் அந்த பகுதி பாத்திமா நகர், தக்வா 1வது தெரு, 2ஆம் தெரு, அந்த பகுதியினுடைய வழக்கு குறித்து ஒரு சில செய்திகளை மட்டும் இங்கு நான் கோடிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த பகுதி கிட்டத்தட்ட 3.934 ஏக்கர். அது அண்ணாமலைநாதர் கோயிலுக்கு பாத்தியப்பட்ட இடம். கோயிலுக்கு பாத்தியப்பட்ட இடத்தை எந்த தனிநபரும் விற்க முடியாது. எப்படி வக்குஃபுக்கு சொந்தமான இடத்தை எந்த தனிநபரும் எப்படி விற்க முடியாதோ, அதுபோல கோயிலுக்கு பாத்தியப்பட்ட இடத்தை எந்த தனிநபரும் விற்க முடியாது. விற்பதற்கு என்று சில நடைமுறைகள் இருக்கிறது. அந்த நடைமுறைகள் எல்லாம் கடைபிடிக்கப்பட்டுத்தான் 2002 195 என்கிற அரசு ஆணையின்படி அது விற்பனைக்கு வருகிறது. அந்த அடிப்படையில் 2004இல் அது விற்கப்படுகிறது. அரசு ஆணையின்படி விற்கப்பட்ட இடத்தில் அது உறுதி செய்யப்பட்டு அந்த இடம் பலருக்கு கைமாறுகிறது. பலரிடமிருந்து பலருக்கு என்ன கைமாறி நம்ம மக்கள் குடியிருக்கின்றார்கள். முதலாவதாக நம்முடைய தக்வா பள்ளிவாசல் தான் 2007ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டு இந்த பள்ளிவாசல் வழிபாட்டுக்காக நடைமுறைக்கு வந்தது. இதை விற்றவர் தனிநபர் அல்ல, அவர் அந்த அண்ணாமலைநாதர் கோயிலுடைய அறங்காவலர் தலைவர். வாங்கியவர் வேறு யாரும் அல்ல, அந்த சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் பொது ஏலத்தில் தான் என்ன செய்கிறார், வாங்குகிறார். அந்த கோயிலுக்கான வங்கி கணக்கில் பொது ஏலத்தில் கேட்ட தொகையை கட்டி செல்லானை எல்லாம் வாங்கித்தான் இது இந்து அறநிலையத்துறையின் வழியாக அரசுக்கு போய் எல்லா உத்தரவுகளும் என்ன வருகிறது, விற்கப்படுகிறது, வாங்கப்படுகிறது. 2007ஆம் ஆண்டு அவர்களுக்குள் இருக்கிற மனஸ்தாபங்களை ஒருவர் இதை நீதிமன்றத்துக்கு வழக்காக கொண்டு செல்கிறார். 2007. அவர் அறங்காவலர்களில் ஒருவர் அல்ல, அந்த பகுதியை சார்ந்த ஒரு தனி மனிதர். அவர் இது குறைந்த விலைக்கு விற்கப்பட்டிருக்கிறது என்று தன்னுடைய வழக்கை நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்கிறார். 7இல் கொண்டு செல்லப்பட்ட வழக்கு 2012இல் அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஏன் தள்ளுபடி செய்யப்படுகிறது? ஒரு உரிமையியல் வழக்கு என்பது அது நேரடியாக உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்படுவது முறையல்ல. அது உரிமையியல் நீதிமன்றத்தில் தான், முன்சிப் கோர்ட்டில் தான், உரிமையியல் நீதிமன்றத்தில் தான், விசாரணை நீதிமன்றத்தில் தான் அந்த சொத்தினுடைய மதிப்பு என்னவோ அதற்கு 7% நீதிமன்ற கட்டணம் கட்டித்தான் அந்த வழக்கை நடத்தி வித்தது செல்லாது என்று அதற்கு முடிவுகள் தேட வேண்டும். அதில் அத்தனை லட்சங்களை கொடுத்து நீதிமன்றத்துக்கு செலுத்தி வழக்கை நடத்தி முடிக்க முடியாது என்கிற காரணத்தினால் குறுக்கு வழியில் உயர்நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கு தான் 2012இல் தள்ளுபடி, 2013இல் தள்ளுபடி செய்யப்படுகிறது. 10900/2007 என்கிற அந்த வழக்கு 2013 தள்ளுபடி செய்யப்படுகிறது. ரிட்டு பெட்டிஷனாக கொண்டு செல்லப்பட்ட வழக்கு. இந்த 10900/2007 என்கிற ரிட்டு பெட்டிஷனுக்கு மேல்முறையீடாக ரிட்டு அப்பீல் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார். அது 2018இல் வித்தது செல்லாது என்று ஒரு தீர்ப்பு சொல்லப்படுகிறது. 2018இல் சொல்லப்பட்ட அந்த தீர்ப்பை எதிர்த்து யாரின் மீது வழக்கு தொடுத்தாரோ அந்த விற்றவரும் வாங்கியவருமே நீதிமன்றத்தில் போய் அந்த வழக்கை மேல்முறையீடு செய்து அதை நிறுத்தி வைத்தார்கள். 2018இலிருந்து கிட்டத்தட்ட 2023 வரை அந்த வழக்கு நிலுவையிலே இருந்து, நிலுவையில் இருந்த இந்த வழக்கை காட்டிக்கொள்ளாமல் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்று ஒன்றை தொடுத்து, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் இது கோயிலுக்கு சொந்தமான இடம், எனவே இதை மீட்டு கோயிலிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி இன்னொரு நீதிமன்றத்தில் இதை காட்டிக்கொள்ளாமல், ஏற்கனவே நிலுவையில் இருக்கிற இந்த வழக்கை காட்டிக்கொள்ளாமல் இன்னொரு உத்தரவு வாங்கி, அந்த உத்தரவு எல்லாம் சேர்ந்துதான் ஏற்கனவே நிலுவையில் இருந்து 16314/2014, 16314/2018, 315/2018 என்கிற 16315/2018 என்கிற இந்த வழக்கு 1/4/2025 அன்று உயர்நீதிமன்றத்தில் அது ஒரு தீர்ப்பு சொல்லப்படுகிறது. என்ன தீர்ப்பு? இது கோயிலுக்கு சொந்தமான இடம், கோயிலுடைய இடமாக முடிவு செய்யப்பட்டு விட்டால் அங்கிருக்கிறவர்கள் எல்லாமே ஆக்கிரமிப்பாளர்கள். ஆக்கிரமிப்பாளர்கள் வீடு கட்டி இருந்து வருகிறார் என்று சொன்னால் அவர்கள் வாடகை கொடுத்து கொண்டு இருந்து கொள்ளலாம். இல்லை என்றால் இடத்தை காலி செய்து சுவாதீனத்தை கோயிலிடம் ஒப்படைக்க வேண்டும் என்கிற இரண்டே வரியில் இரண்டு தீர்ப்பு சொல்லப்பட்டது. இரண்டு காரணங்களை சொல்லி தீர்ப்பு சொல்லப்பட்டது. ஒன்று, இருக்கிறதாக இருந்தால் இருந்து கொள்ளுங்கள், கோயிலுக்கு வாடகை செலுத்த வேண்டும், தரை கோயிலுக்கு சொந்தமானது, கட்டணம் உனக்குள்ளது, தரை கோயிலுக்கு சொந்தமானது, வாடகைதாரராக இருப்பதற்கு சம்மதித்தா இருக்கலாம், இல்லை என்றால் நீயே வீட்டை இடித்து தரையை கோயிலிடத்தில் ஒப்படைத்து விட்டு போக வேண்டும் என்கின்ற இரண்டு காரணங்களை சொல்லி 1/4/2025 உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிவிட்டது. இந்த தீர்ப்பை சொல்லுகிற நேரத்தில் அங்கு இந்த அறநிலையத்துறை சார்பாக வாதிட்ட வழக்கறிஞர் இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவது என்று ஒன்று இருக்கிறது. கோர்ட்டில் இருக்கக்கூடியவர்கள் தீர்ப்பு சொல்லிவிடுவார்கள். அதை நடைமுறைக்கு என்று வருகிற போது களத்தில் பல நடைமுறை சிக்கல்கள் இருக்கும். அந்த நடைமுறை சிக்கல்களை எப்படி எதிர்கொள்வது என்கிற அடிப்படையில் இந்த அறநிலையத்துறை சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் இந்த தீர்ப்பில் காவல்துறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை இணைக்க வேண்டும், மாவட்ட ஆட்சித்தலைவரையும் இணைக்க வேண்டும். ஏன் நடைமுறைப்படுத்துகிற இடத்தில் மாவட்ட காவல்துறை எஸ்பி, மாவட்ட ஆட்சியாளர் கலெக்டர் இவங்க தான் இருக்கிறாங்க. அப்ப இவர்களை சேர்த்தால்தான் அதை நடைமுறைப்படுத்த முடியும் என்று அவர்களையும் சேர்த்துக் கொண்டார்கள் தீர்ப்பில். 17ஆம் தேதிக்குள் அந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிற வாசகம் 17/4/2025க்குள் வாடகைதாரராக இருக்க சம்மதித்தால் அவர்களுக்கு வாடகையை நிர்ணயம் செய்ய வேண்டும். வாடகைதாரராக இருக்க சம்மதிக்கவில்லை என்றால் இடத்தை காலி செய்து கோயிலிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்கிற இந்த உத்தரவை நடைமுறைப்படுத்துகின்ற களத்தில் காவல்துறையும் நிர்வாகத்துறையும் களத்தில் இறங்கிவிட்டன. பொதுவாக நீதிமன்ற வழக்கு என்று வந்துவிட்டால் அதை எப்பாடுபட்டாலும் அரசாங்கம் அதை நடைமுறைப்படுத்தியே தீரும். காரணம், எல்லாரும் நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம், அது இப்ப நடந்துகிட்டு இருக்க உதாரணம் தான். நம்ம தமிழக ஆளுநர், அவரை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. சட்டசபையில் சட்டங்களாக கொண்டு வரப்பட்டவைகளுக்கு அவர் கையெழுத்து போடுற இடத்துல இருக்கிறார், அவ்வளவுதான். சட்டத்தை தீட்டுகிற இடத்தில் சட்டத்தை முன்மொழிந்து அதை சட்டசபையில் அந்த தீர்மானம் ஜெயிக்க வைக்கிற இடத்தில் ஆளுநர் இல்லை. இவங்க தீர்மானம் போட்டு அனுப்புனா கையெழுத்து போடுற இடத்துல ஆளுநர் இருக்கிறார். ஆனால் அவருக்கு இருக்கிற அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அதற்கு கால அவகாசம் இல்லை என்கிற ஒரு வார்த்தையை மட்டும் வைத்துக் கொண்டு இங்கிருந்து சட்டசபையில் சட்டங்களாக எதெல்லாம் முடிவு செய்யப்பட்டு அனுப்பப்படுகிறதோ அதையெல்லாம் கிடப்புல போடுற வேலையை பண்ணார். கடைசியில அது நீதிமன்றத்துக்கு போச்சு. கிட்டத்தட்ட 10 சட்டங்கள் நடைமுறையில் சட்டசபையில் முடிவு செய்யப்பட்டு சட்டமாக்கப்பட்டு ஆளுநருக்கு போய்விட்டால் ஒன்று அவர் கையெழுத்திட வேண்டும், இல்லை என்றால் நேர ஜனாதிபதியிடம் கருத்து கேட்க வேண்டும். திரும்ப இல்லை இதுல இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு என்று சொல்லி மீண்டும் ஆளுகிற அரசாங்கத்திற்கு சட்டசபைக்கு அந்த சட்ட திருத்தத்தை திருப்பி அனுப்பினால், மீண்டும் இதை இவர்கள் சட்டசபையில அதை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பினால் கையெழுத்து போடுவதை தவிர வேற எந்த அதிகாரமும் அவருக்கு இல்லை. ஒரு முறைதான் மறுக்க முடியும். திரும்பவும் அது சட்டசபையில் வைக்கப்பட்டு முடிவு செய்யப்பட்டு விட்டால் கையெழுத்து போடுகிற இடத்தில் கவர்னரும் சரி ஜனாதிபதியும் சரி அவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என்பதுதான் அரசியல் சாசனம் சொல்லக்கூடிய வழிமுறை. இவர் கிட்டத்தட்ட 10 மசோதாக்களை இப்படியே கிடப்புல போட்டாரு. ஆளுகிற தமிழக அரசு நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றது. நீதிமன்றம் பார்த்தது. நீதிமன்றம் இருவர் கொண்ட அமர்வு என்ன செய்தது என்று சொன்னால், உச்ச நீதிமன்றத்துக்கு என்று ஒரு சிறப்பு சட்டம் இருக்கிறது, 142 என்கிற ஒரு சிறப்பு சட்டம். அந்த சிறப்பு சட்டத்தை இந்த கவர்னருக்கு எதிரான இந்த வழக்கில் அவர்கள் அதை பயன்படுத்துகிறார்கள். எப்படி பயன்படுத்துகிறார்கள்? இந்த 10 மசோதாக்களும் செல்லுபடியாகும், 10 மசோதாக்களும் அது நிறைவேற்றப்பட்டு விட்டன, சட்டமாக்கப்பட்டு விட்டன. நீ கவர்னரும் கையெழுத்து போட வேண்டிய அவசியம் இல்லை, ஜனாதிபதியும் கையெழுத்து போட வேண்டிய அவசியம் இல்லை என்று 142 என்கிற சிறப்பு சட்டத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் என்ன ஒரு உத்தரவை போட்டுவிட்டது. இதே 142 சிறப்பு சட்டத்தை பயன்படுத்தித்தான் ஆதாரங்களின் அடிப்படையில் கொண்டு செல்லப்பட்ட பாபர் மஸ்ஜித் வழக்கு, அது நம்பிக்கையின் அடிப்படையில் இங்கு ராமர் பிறந்தார், வளர்ந்தார், தொட்டில போட்டு அம்மா ஆட்டினாங்க, இங்கதான் பால் கொடுத்தாங்க, இங்க படுக்க வச்சாங்க, இங்கதான் என்ன இல்லை சுத்தம் பண்ணாங்க, குளிப்பாண்டாங்க என்று சொல்லி நம்பிக்கையின் அடிப்படையில் 5 பேர் உட்கார்ந்து அந்த 142 என்கிற சிறப்பு சட்டத்தை பயன்படுத்தி இது ராமருக்கு சொந்தமான இடம் என்று என்ன செய்தார்கள், உத்தரவிட்டார்கள். சட்டத்தின் அடிப்படையில் அல்ல, ஆதாரங்களின் அடிப்படையில் அல்ல, அந்த 142 பயன்படுத்தி அந்த பாபர் பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு அந்த இடம்தான் ராமர் பிறந்த இடம் என்று சொல்லி எப்படி அபகரித்துக் கொண்டதோ பாசிசம், அதே பாசிசத்துக்கு இடியாக, மத்திய அரசுக்கு இடியாக 142 என்கிற இந்த சிறப்பு சட்டம் சில நாட்களுக்கு முன்னர் உச்சநீதிமன்றத்தால் பயன்படுத்தி கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் எதிராக இந்த தீர்ப்பை சொல்லிவிட்டார்கள். இப்போ பாசிச அரசுக்கு அடிவயிறு பற்றி கொண்டு எரிகிறது. இதை என்ன செய்வது, இதை எப்படி தடுத்து நிறுத்துவது என்கிற கோணத்தில் நீதிமன்றத்தையே மிரட்டுகிற துணியில் துணை ஜனாதிபதி தன்கரை வைத்து, கிரண் ரிஜிஜுவை வைத்து, இருக்கிற கீழே இருக்கிற எம்பி அமைச்சர்களை வைத்து நீதிமன்றத்தை மிரட்டுகிற துணியில் இது மாதிரியான தீர்ப்புகள் நீங்கள் சொன்னால் லோயாவுக்கு என்ன ஏற்பட்டால் தான் உங்களுக்கும் ஏற்படும் என்று சொல்கிற இடத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். அல்லது அவசர சட்டத்தை கொண்டு வந்து இதை ரத்து செய்யலாமா என்கிற அடிப்படையில் போய் கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இதை குறிப்பிட்டேன் என்று சொன்னால், நீதிமன்ற உத்தரவு என்று வந்துவிட்டால் அதை எந்த கொம்பனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அதே நீதிமன்றத்தில் போய்த்தான் அதை எதிர்கொள்ள வேண்டுமே ஒழிய, நாம் என்னிடத்தில் ஆ என்றால் 10,000 பேர் வந்து விடுவார்கள், ஊ என்றால் 2,000 பேர் வந்து விடுவார்கள், இதெல்லாம் நாம் தடுத்து நிறுத்தி விடலாம் என்று சொன்னால் அங்க ஒண்ணு எந்த பப்பும் வேக. மோடிக்கு இல்லாத பலமா, மத்திய அரசுக்கு இல்லாத பலமா? நீதிமன்றம் சொன்ன உத்தரவை அவர்களால் இப்போது ஒன்றும் செய்ய முடியவில்லை. 10 மசோதாக்கள் பாஸ் ஆகிவிட்டன, தடுத்து நிறுத்த முடியவில்லை. இதுதான் நீதிமன்றத்தினுடைய நடைமுறை. இந்த நீதிமன்ற நடைமுறையை புரிந்ததனுடைய காரணத்தினால்தான் 1/4/2025 சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது கோயில் சொத்து, அங்கு குடியிருக்கின்றவர்கள் வாடகைதாரர்களாக இருந்து கொள்ளலாம், இல்லை என்றால் இடத்தை காலி செய்து 17ஆம் தேதிக்குள் ஒப்படைத்து விட வேண்டும் என்ற அந்த உத்தரவுக்கு நாம் தற்காலிகமாக எங்களுக்கான உரிமை, நாங்க யாரும் குடிசையை போட்டு ஆக்கிரமிச்சு அங்க யாரும் குடியிருக்கல, நாங்க யாரும் குடிசையை போட்டு ஆக்கிரமிச்சு பள்ளியை கட்டவில்லை, எல்லாம் முறையாக ஆவணங்களின் அடிப்படையில் தான் நாம் அங்கு குடியிருக்கிறோம், பள்ளியை கட்டியிருக்கிறோம், மக்கள் வசிக்கின்றார்கள். ஆனாலும் இப்போது உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் எங்களுடைய உரிமையை நாங்கள் நிலைநிறுத்திக் கொள்கின்ற அதே நேரத்தில், நிலைநிறுத்துவதற்கான இடம் உச்ச நீதிமன்றம், நிலைநிறுத்திக் கொள்கிற அதே நேரத்தில் தற்காலிகமாக இப்போது நாங்கள் உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு வாடகைதாரர்களாக இருக்க சம்மதிக்கிறோம் என்று நாம் பதிலளித்திருக்கிறோம். இதை தவறாக புரியாதவர்கள் அல்லது புரிந்தும் புரியாமல் இருக்கின்றவர்கள் தவறாக மக்களிடத்திலே இது பரப்புகின்றார்கள். எந்த அப்பனும் சுப்பனும் நீதிமன்றத்தை எதிர்த்து களமாட முடியாது என்பதற்குத்தான் இந்த ரவியினுடைய விவகாரத்தை நான் சுட்டிக்காட்டினேன். இப்படி ஆக என்றவர்கள் கடைசியில் அவர்களும் அப்படித்தான் என்ன எதிர்கருத்தில் உள்ளவர்கள் கடைசியில் 8:30 மணிக்கு அவங்களும் இப்படித்தான் என்ன செஞ்சிருக்காங்க, எழுதி கொடுத்திருக்காங்க. நம்ம நேரடியாக எழுதி கொடுத்திருக்கிறோம், அவர்கள் புறவாசல் வழியாக வந்து எழுதி கொடுத்திருக்கார்கள். நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்துகிற இடத்தில் அரசும் காவல்துறையும் இருக்கிறது. ஏன் நாளை அவர்களுடைய வேலை பறி போய்விடும். நீதிமன்ற கூட்டில் கொண்டு போய் எஸ்பியை நிப்பாட்டியாச்சுன்னு சொன்னா, கலெக்டர் நிப்பாட்டியாச்சுன்னு சொன்னா, முதலமைச்சரை நிப்பாட்டியாச்சுன்னு சொன்னா, அல்ல முதலமைச்சருக்கு கீழே நிர்வாகம் செய்யக்கூடிய தலைமைச் செயலாளர் நிப்பாட்டியாச்சுன்னு சொன்னா, நீதிமன்றத்துக்கு தான் அவர்கள் கட்டுப்பட்டவர்கள். அவங்களுடைய அந்த பதவி பறி போய்விடும். காலமெல்லாம் அவர்கள் என்ன சர்வ சாதாரண சாமானியனாகி விடுவார்கள். அதற்குத்தான் அவர்கள் பயப்படுவார்கள். என்ற பலம் இருக்கு, ஆள் பலம் இருக்கு என்றது. இந்த பலத்தை வைத்துக் கொண்டு நீதிமன்றத்தை நாம் எதிர்த்து களமாட முடியாது. நாம் களமாட வேண்டிய இடம் அதே மேலே இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் தான். இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு இறுதி உத்தரவு அல்ல, இடைக்கால உத்தரவு தான் என்பதையெல்லாம் புரிந்துதான் நாம் பதிலளித்திருக்கிறோம். தவறானவர்கள், தவறான கருத்தை கொண்டவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புரிய வேண்டியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களை தவறாக வழிநடத்த வேண்டாம் என்று இந்த நேரத்தில் கேட்டு நிறைவு செய்கிறேன். வாகரது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.